வணக்கம். Karur வேட்பாளரை மாற்றிய முதலமைச்சர் stalin. senthil balajiக்கு பதில் கரூரில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரை களமிறக்கப் போகிறார் தெரியுமா? வெளியான மிக முக்கிய தகவல் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக, அதிமுக, தவெக என அனைத்து கட்சிகளும் துடிப்புடன் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முன்னணி கட்சிகளின் தலைவர்கள் மாறி மாறி திமுக, அதிமுக போன்ற கட்சிகளில் இணைந்து வருவது வழக்கமாகிவிட்டது.
இதற்கு
இதற்கிடையே திமுக அனைத்தையும் விட ஒருபடி மேலே சென்று தனது முயற்சியை தீவிரப்படுத்தி வருகிறது.
அதாவது
அதாவது தற்போது எந்தெந்த தொகுதியில் யார் யாரை வேட்பாளராக களமிறக்கலாம் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக அதிமுக வெற்றி பெற்று வரும் கோவையில் எஸ் பி வேலுமணியின் பிம்பத்தை தகர்த்தெறியும் வகையில் திமுக தலைமை ஒரு திட்டத்தை தீட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த திமுக அதாவது
அதாவது கரூரின் முகமாக அறியப்பட்டு வரும் முன்னாள் amaichar senthil balajiயை கோவைக்கு அனுப்பி அதனையும் திமுக கோட்டையாக மாற்றும் முயற்சியில் திமுக களமிறங்கியுள்ளது.
அதாவது
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் senthil balajiயை கரூரை விட்டு கோவை தொகுதியில் வேட்பாளராக நிறுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
ஒருவேளை
ஒருவேளை இந்த முறை senthil balaji அவர்கள் கரூரில் போட்டியிடாமல் கோவையில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிடும் பட்சத்தில் கரூரில் திமுக வேட்பாளராக யார் களமிறங்குவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
Karur இந்த
இந்த நிலையில் கரூரில் senthil balaji அவர்கள் போட்டியிடாத பட்சத்தில் இம்முறை திமுக சார்பில் யார் போட்டியிட வாய்ப்புள்ளது என்ற தகவல் கசிந்துள்ளது.
அதாவது
அதாவது முன்னாள் எம்எல்ஏ கீதா மணிவண்ணன் அவர்கள் இம்முறை கரூரில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
கீதா
மணிவண்ணன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் Karur மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்.
குறிப்பாக
குறிப்பாக அப்போது அதிமுக சார்பாக நின்று கீதா மணிவண்ணன் வெற்றி பெற்றது கவனிக்கத்தக்கது.
senthil balaji
அவர்களது தீவிர விசுவாசியாக இருந்த கீதா மணிவண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கேட்டார்.
ஆனால்
ஆனால் மீண்டும் போட்டியிட அதிமுக தலைமை வாய்ப்பு மறுத்த நிலையில் அதற்கு காரணம் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தான் என வேட்பாளர் அறிவிப்பிற்கு பின்னர் கரூரில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் கீதா அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து senthil balaji அவர்களது முன்னிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து கீதா மணிவண்ணன் அவர்கள் திமுகவில் இணைந்தார்.
அதன்படி
இப்படி senthil balaji அவர்களது தீவிர விசுவாசியான இவருக்கு Karur தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக senthil balaji அவர்கள் கோவையில் இருக்கும் ஏதேனும் தொகுதியில் போட்டியிட்டாலும் கூட கரூரில் உள்ள தொகுதியில் யார் போட்டியிட வேண்டும் என்ற முடிவை senthil balajiயை எடுக்கலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாக
காரணமாக கீதா மணிவண்ணன் அவர்கள் இம்முறை கரூரில் உள்ள கிருஷ்ணாபுரம் தனித்தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது senthil balaji அவர்கள் கோவையில் களமிறங்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படும் நிலையில் தொகுதியிலேயே கீதா மணிவண்ணன் அவர்கள் களமிறங்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
தற்போது Karur தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அனைத்து கட்சிகளும் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் திமுக சார்பில் யார் யாரை எந்தெந்த தொகுதியில் களமிறக்கலாம் என தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திமுக.